தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். சங்கீதக்காரனாகிய தாவீது, கர்த்தாவே தாவீது தாவீதையும் அவனுடைய உபத்திரவத்தையும் நினைத்தருளும். அவன் நான் கர்த்தருக்கு ஒரு இடத்தையும் யாக்கோபின் வல்லவருக்கு ஒரு வாசஸ்தலத்தையும் காண மட்டும் என் வீடாகிய கூடாரத்தில் பிரவேசிப்பதும் இல்லை, என் படுக்கையாகிய கட்டிலின் மேல் ஏறுவதும் இல்லை. கர்த்தருக்கென்று ஒரு கூடாரத்தை, ஒரு சபையை கட்ட தாவீது விரும்பினார். கட்டாரா கட்டலையா? தாவீது அது என்ன செய்யல? கட்டலை. ஏன்னா அவன் நிறைய ரத்தத்தை சிந்தினபடினால ஆண்டவர் சொல்லிட்டாரு, உன்னுடைய மகனாகிய சாலமோன் தான் அதை என்ன செய்வான், கட்டுவான்னு சொல்லி ஆண்டவர் சொன்னதுனால. ஆனால் இவனுக்குள்ள ஒரு வைராக்கியம். நான் ஆரம்பத்தில் இங்கே மேலே வீடு இருந்துச்சு, அப்போ தான் கட்டினாங்க, நல்லா நிறைய செலவு பண்ணி. அப்போது கர்த்தர் ஊழியத்திற்கு அழைத்த புதுசில் எப்படியாவது ஒரு ஆலயத்தை கட்டணும்னு சொல்லி ஜெபம் பண்ணும்போது இந்த வசனம் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. என்னென்னா, சர்ச்சை கட்டாமல் கட்டில் மேலே படுக்கிறதே கிடையாதுன்னு சொல்லிட்டு தரையில் படுக்க ஆரம்பித்தா அதே பழக்கமாயிடுச்சு எனக்கு. உடனே கட்டில் படுக்க சொன்னோட பெரும்பாலும் படுக்க மாட்டேன் கட்டலில். ஏன்னா ஒரு பொருத்தனை பண்ணி அவன் ஜெபிக்கிறான். என்ன சொல்கிறான்னா, நான் கர்த்தருக்கு ஒரு இடத்தையும் யாக்கோபின் வல்லவருக்கு ஒரு வாசஸ்தலத்தையும் காண மட்டும் என் வீடாகிய கூடாரத்திலே பிரவேசிப்பதும் இல்லை, என் படுக்கையாகிய கட்டிலின் மேல் ஏறுவதும் இல்லை, என் கண்களுக்கு நித்திரையையும் என் இமைகளுக்கு உறக்கத்தையும் வரவிடுவதில்லை என்று கர்த்தருக்கு ஆணையிட்டு யாக்கோபின் வல்லவருக்கு ஒரு பொருத்தனை பண்ணினான். நல்லா கவனிங்க எனக்கு அன்பானவர்களே, வேதத்தில் நம்முடைய முற்பிதாக்கள் நிறைய பேர் பொருத்தனை பண்ணினாங்க, ஆனால் நிறைவேற்றினாங்க. யாக்கோபு கூட பொருத்தனை பண்ணார். ஆண்டவர் தரிசனமாகும்போது அந்த ஏணியில் தேவ தூதர்கள் ஏறுகிறவரும் இறங்குறவருமா இருக்கும்போது ஒரு பொருத்தனை பண்ணுறாரு. நான் போய் பத்திரமா திரும்பி வந்தேன்னா இந்த இடம் என்ன ஆகும், கர்த்தருடைய வீடாகும்னு சொல்லி பொருத்தனை பண்ணுறார். அதே நேரத்தில் பொருத்தனை அவர் நிறைவேற்றுகிறவராக இருந்தார். அல்லேலூயா சொல்லுவோமா? அன்னாலும் பொருத்தனை பண்ணாங்க, பொருத்தனையே நிறைவேற்றினாங்க. பொருத்தனை நிறைவேற்றுகிறவர்களை கர்த்தர் மிகவும் நேசிக்கிறவராக இருக்கிறார். நாம் எவ்வளோ பொருத்தனை பண்ணுவோம். வரப்போகிற ஜனவரி மாதத்தில் நிறைய பொருத்தனை பண்ணுவோம். ஆண்டவரே நான் அப்படி இருக்க போகிறேன், இப்படி இருக்க போகிறேன், அப்படி இருந்தால் அப்படி பண்ணுவேன், இப்படி இருந்தால் இப்படி பண்ணுவேன். நல்லா கவனிங்க, பொருத்தனையே கண்ணியாக மாறிடும். நம்மளால் செய்ய முடிஞ்சால் அதை செய்வோம், இல்லைன்னா பொருத்தனை பண்ணாத இருக்கிறது நல்லது. அல்லேலூயா சொல்லுவோமா? ரெண்டாவதாக அவன் சொல்கிறான், தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். இப்படி அவன் சொல்லிக்கொண்டே வரும்போது அவன் கற்பத்தின் கனியை சிங்காசனத்தின் மேல் வைப்பேன்னு சொல்லி ஆண்டவர் அவனுக்கு ஆணையிடுறார். நல்லா கவனிங்க, தாவீது வாழ்ந்த நாட்களிலே அவன் கர்த்தருக்கு பிரியமுள்ளவனாய் வாழ்ந்தான். ஆண்டவர் என்ன சொல்றாரோ அதுதான் அவன் செஞ்சவனாக இருந்தான். அதனால தான் ஆண்டவர் அவனை ரொம்ப நேசிக்கிறவர் இருந்தார். சவுலை பார்த்து சொல்றாரு, என் இருதயத்திற்கு ஏற்ற தாசன். தாவீது தவறு பண்ணவன் தான், ஒரே ஒரு தடவை தவறு பண்ணான். ஆனாலும் அந்த தவறுக்காக அவன் மனம் நொந்து ஆண்டவரத்தில் அழுதான். அதற்கேற்ற பிரதிபலனை, அதாவது பலியை கர்த்தர் பெற்றுக்கொண்டான். என்னன்னா, ஒரே அவனுடைய மகன், முதலாவது மகன் இறந்து போகிறான். ஆனாலும் பாருங்க, தாவீது கர்த்தருக்கு உண்மையாக இருந்தபடினாலே ஆண்டவர் அவனுக்கு ஒரு வாக்குத்தத்தம் பண்றார். என்ன வாக்குத்தத்தம்னா, உனக்கு வரும் பின் சந்ததி நான் என்ன செய்வேன், ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறேன். நல்லா கவனிங்க எனக்கு அன்பானவர்களே, நாம இப்போ என்ன செய்கிறோமோ அதுதான் நம்முடைய சந்ததிகளை தொடர்ந்து வரும். ஏன்னா அவர் சொல்றார், ஆயிரம் தலைமுறைக்கு இரக்கம் செய்கிறவர், அதே நேரத்தில் நியாயத்தை விசாரிக்கிறவர். நேற்றைக்கு சில காரியங்களை நான் மா-, இரவுல படுத்துக்கொண்டு பைபிள் படிச்சுட்டு அப்படியே படுத்துக்கொண்டேன். சில காரியங்களை ஆண்டவர் எனக்கு வெளிப்படுத்தினார். என்னோட பழைய காரியங்கள், பழைய வாழ்க்கையெல்லாம் நினைக்க பார்க்கும்போது நான் யோசனை பண்ணேன். ஆனால் இயேசு கிறிஸ்துவை மாத்திரம் நான் ஏற்றுக்கொள்ளவில்லைன்னு சொன்னால் உண்மையிலே என்னோட சாபங்கள் மாறி இருக்கிறாது, என்னோட பாவங்கள் மாறி இருக்கிறாது, என்னோட அக்கிரமங்கள் மாறி இருக்கிறாது. கர்த்தர் என்னை அப்படி வச்சிருக்க முடியாது. நான் தேவ சமூகத்தில் அப்போ தான் ஆண்டுடைய அந்த காரியத்தை குறித்து நினச்சி பார்த்தேன். ஆயிரம் தலைமுறைக்கு அவர் இரக்கம் செய்கிறவர். தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு என்ன செய்கிறாராம், இறக்குகிறவராக இருக்கிறாராம். அதனால பாருங்க, வேதம் சொல்லுகிறது, அவர் சொல்றார், கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். பதினோராம் வசனத்தை வாசிங்களேன்.
உன் கர்ப்பத்தின் கனியை உன் சிங்காசனத்தின் மேல் வைப்பேன்.
உன் கர்ப்பத்தின் கனியை உன் சிங்காசனத்தின் மேல் வைப்பேன் என்றும் உன் குமாரனின் உடன்படிக்கையும்
உன் குமாரர் என் உடன்படிக்கையையும் நான் நான் போதிக்கும் என் சாட்சிகளையும் காத்து நடந்தால் அவர்கள் குமாரரும் என்றென்றைக்கும் உன் சிங்காசனத்தில் வீற்றிருப்பார்கள் என்றும் கர்த்தர் தாவீதுக்கு உண்மையாய் ஆணையிட்டார், அவர் தவற மாட்டார்.
என் சாட்சிகளையும் காத்து நடந்தால். ஆ ஆமா, அதுக்கப்புறம் நிறைய யூத ராஜாக்கள் வராங்க. நீங்க வேதத்துல நாளாகமத்தில் புஸ்தகத்தெல்லாம் வாசிங்கன்னா நிறைய பேர் அந்த ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா வந்துன்னே இருப்பாங்க. சில பேர் கர்த்தருக்கு பிரியமானதை செய்வாங்க, சில பேர் கர்த்தருக்கு பிரியமில்லாத செய்வாங்க. ஆனா கர்த்தர் யோசிப்பார், என்ன தெரியுமா, தாவீதோடு நான் தான் பண்ணின உடன்படிக்கையை அவர் என்ன செய்றாராம் நினைப்பார். ஐயோ, தாவீதோடு நான் ஒரு உடன்படிக்கை பண்ணிட்டேனே, இந்த உடன்படிக்கை நான் மீறக்கூடாதுன்னு சொல்லி ஆண்டவர் என்ன செய்றாராம். அதுக்கப்புறம் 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 வருவாங்க பாருங்க. ஒரு சிலர் பயங்கரமா வருவாங்க, ஒரு சிலர் கர்த்தருடைய கட்டளைப்படியே நடக்கிறவர்களாக வருவாங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுல ஒரு சிலர் ராஜாக்கள் இருக்கிறாங்க, தெரியுமா யாருன்னு? யூத ராஜாக்கள்ல நல்ல கர்த்தருக்கு பிரியமாய் நடந்த ராஜாக்கள் சொல்லுங்க பார்க்கலாம். யாராவது ரெண்டு பேர் சொல்லுங்க பார்க்கலாம்.
தேவனுக்கு மகிமையுண்டாகட்டும். இஸ்ரவேல் ராஜாக்களும் உண்டு, யூத ராஜாக்களும் உண்டு. ரெண்டு பிரிவாக இருந்தது. ஆனால் ரெண்டுக்கும் ராஜா யாரு? தாவீது தான். ஆனால் அப்படி சொல்லும்போது யூத ராஜாக்களை சில பேர் அப்படியே வந்துக்கினே இருப்பாங்க. ஒவ்வொருத்தரா ஒவ்வொருத்தரா மனாசே அப்படி இப்படின்னு வந்துக்கினே இருப்பாங்க. அதில் ஒரு சிலர் யார்? யோசபாத்தை சொல்லலாம். அப்புறம் யார்? ஆ ஆயுஷ் நாட்டில் கேட்டவர் யார்? எசேக்கியா ராஜா. அப்புறம் யார்? ஆசா ராஜா. இப்படி நிறைய நல்லதை பண்ண ராஜாக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்கள் வேதத்தில் நாலாங்கத்தின் புஸ்தகத்தில் வாசிங்கன்னு சொன்னால் அப்படியே கண்டினியூஸாக வரும். சாலமோனுக்கு அப்புறம் அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏன்னா ஆண்டவர் எவ்வளோ காரியங்களை கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவர் அவர்கள் தவறுகள் செய்தாலும் கூட தவறுகளை மன்னிக்கிறார். ஏன்னா தாவீது நிமித்தம் அவனுக்கு ஒரு வாஞ்சை இருந்துச்சு, எப்படியாவது கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவேன்னு சொல்லிட்டு. ஆனால் அதுக்கப்புறம் வேதம் சொல்லுகிறது, பதிமூணாம் வசனத்தை வாசிக்கும் போது, கர்த்தர் சீயோனை தெரிந்து கொண்டு அது தமக்கு வாசஸ்தலமாகும்படிக்கு விரும்பினார். மாம்சத்தின்படி சீயோன் கோட்டையை தாவீது பிடித்தான். சீயோன் கோட்டைக்கு அவன் தான் ராஜா. ஆனால் ஆவிக்குரிய பிரகாரமாக பரிசுத்த சீயோனுக்கு இயேசு கிறிஸ்து தான் ராஜாவாக இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? இப்போ நாமெல்லாம் சீயோனாக இருக்கிறோம். சீயோனுக்கு போகிறது ஒரு பக்கம் இருக்குது. ஆனால் அதே நேரத்தில் பூமியில் வாழ்கிற சீயோனாய் கர்த்தர் நம்மை மாற்றிருக்கிறார். காரணம் சொன்னால் கர்த்தர் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறவராக இருக்கிறார். நம்ம துதிக்கிறதுனால, ஜெபிக்கிறதுனால, வேதத்தை வாசிக்கிறதுனால, கர்த்தரை குறித்த தியானம் நமக்குள்ளே இருக்கிறதுனால நம்மை கர்த்தர் சீயோனாய் தெரிந்து கொண்டு அது தமக்கு வாசஸ்தலமாகும்படிக்கு விரும்பினார். எப்படி பரலோகத்தில் சீயோனை தெரிந்து கொண்டு ஆண்டவர் அங்கே வாசம் பண்ணுகிறாரோ, அதே கர்த்தர் நம்மை சீயோனாக தெரிந்து கொண்டு அதற்குள்ளே வாசம் பண்ணும்படியாய் கர்த்தர் விளங்குகிறார். அல்லேலூயா சொல்லுவோமா? ஏன்னா அவர் சொல்றார், இது என்றைக்கும் நான் தங்குமிடம், இதை விரும்பினபடியால் இங்கே வாசம் பண்ணுவேன்.
இதை நான் விரும்பினபடி நான் இங்கே வாசம் பண்ணுவேன்.
அல்லேலூயா சொல்லுவோமா? அதான் அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றார் ஒன்று கொரிந்தியர் புஸ்தகத்தில் என்ன அதிகாரம்? மூன்று பதினான்கு பதினைந்தா? வேகமாக வாசிங்க. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒன்று கொரிந்தியர் புஸ்தகத்தில் மூணாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்தை வாசிக்கும் போது வேதம் இப்படியாய் சொல்லுகிறது,
அதன் மேல் ஒருவன் கட்டினது நிலைத்தால் அவன் கூலியை பெறுவான்.
நிலைத்தால் ம்
ஒருவன் கட்டினது வெந்து போனால் அவன் நஷ்டமா நஷ்டமடைவான்.
ஆ நஷ்டமடைவான், அவனோ ரட்சிக்கப்படுவான்.
அவனோ ரட்சிக்கப்படுவான். அது அதுவும் அக்கினிகளாக அக்னி அக்கினியிலாக பட்டு தப்பினது போல் இருக்கும்.
ம் ம்
நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும்
நல்லா கவனிங்க. நீங்கள் தேவனுடைய, ஆமா, நாம தான் சீயோனா இருக்கிறோம், தேவனுடைய ஆலயமா இருக்கிறீர்கள் என்றும்
தேவனுடைய உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும்
தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும். எத்தனை பேர் அறியாம இருக்கிறீங்க?
அறியாதிருக்கிறீர்களா?
கொஞ்சம் ஒரு நிமிஷம் என்ன பாருங்க. தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா?
இருக்கிறார் அறியாதிருக்கிறீர்களா?
ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார்.
தேவன் அவர்களை கெடுப்பார்.
தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாக இருக்கிறது, நீங்களே அந்த ஆமாம், இது என்றைக்கும் நான் தங்குமிடம், இதை விரும்பினபடியால் இங்கே நான் வாசம் பண்ணுவேன்.
ஆலயம்.
அப்ப நமக்குள்ளே கர்த்தர் வாசம் பண்ண விரும்புகிறார்.
ஆமென்.
அதான் வேதம் சொல்றது, கர்த்தர் சியோனை கட்டி தமது மகிமையிலே வெளிப்படுவார்னு இருக்குது பைபிளில். ஆகவே நான் கண்பான தேவ பிள்ளை, அப்படி ஆண்டவர் நமக்குள்ள வந்துட்டா என்ன நடக்குன்னு சொன்னா, பதினஞ்சாம் வசனம் சொல்லுகிறது,
அதன் ஆகாரத்தை நான் ஆசீர்வதித்து வருவேன்.
அதன் ஆகாரத்தை நான் ஆசீர்வதித்து வருவேன், அதன் ஏழைகளை நான் அப்பத்தினால் திருப்தியாக்குவேன்,
அதன் ஏழைகளை நான் அப்பத்தினால் திருப்தியாக்குவேன். அதன் ஆசாரியர்களுக்கு இரட்சிப்பை உடுத்துவேன்.
ரட்சிப்பை உடுத்துவேன்.
அதிலுள்ள பரிசுத்தவான்கள் மிகவும் கம்பீரிப்பார்கள்.
ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்ம நம்ம உண்மையாகவே தேவனுக்கு உரிய தேவன் வாழ்கிற சியோனா நம்ம மாறிட்டோம்னு சொன்னா தேவன் நம்மை ஆசீர்வதிக்கிறவராய் இருக்கிறார். அதனால்தான் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் சியோனிலிருந்து உங்களை ஆசீர்வதிப்பார்.
ஆசீர்வதிப்பார்.
அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கர்த்தர் வாழ்கிற இடத்திலிருந்து கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ரெண்டாவது, நமக்குள்ளே வாசம் பண்ணும்படி அதான் சொல்றார், அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள்.
ஆமென்.
நான் அவர்களுக்குள்ளே உலாவி, நமக்குள்ளே உலாவுகிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா சொல்லுவோமா?
ஹல்லேலூயா.
ஆமா, நமக்குள்ளே உலாவுனா நம்முடைய சிந்தைகள் செயல்கள் எல்லாம் அவருடைய செயல்களாக இருக்கும்போது நமக்குள்ளே உலாவுகிற தேவனாய் இருக்கிறார். உலாவி அவர்களுக்குள்ளே நான் வாசம் பண்ணுகிறவராய் இருக்கிறேன், அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள் சொல்றார் ஆண்டவர். அடுத்த வசனத்தை வாசிக்கும் போது, அதன் ஆசாரியர்களுக்கு ரட்சிப்பை உடுத்துவேன், அதில் பரிசுத்தவான் மிகவும் கம்பீரிப்பார்கள்.
அங்கே அங்கே தாவீதுக்காக ஒரு முளைக்க பண்ணுவேன்.
அங்கே தாவீதுக்காக ஒரு கொம்பை என்ன செய்வேன், முளைக்க பண்ணுவேன்,
நான் அபிஷேகம் பண்ணுவித்தவனுக்காக ஒரு விளக்கை ஆயத்தம் பண்ணுவேன்.
ஒரு விளக்கை ஆயத்தம் பண்ணுவேன்,
அவன் சத்துருக்களுக்கு வெட்கத்தை உடுத்துவேன்.
உடுத்துவேன்.
அவன் மீதிலே அவன் கிரீடம் இருக்கும் என்றார்.
ஆமா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அல்லேலூயா சொல்லுவோமா?
ஹல்லேலூயா.
தாவீதுக்காக ஒரு கொம்பை முளைக்க பண்ணுவேன்.
உழைக்கப்பட்ட
ஒரு பக்கம் சாலமோனை குறிக்கிறதா, அது இன்னொரு பக்கத்தில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஈசா என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு வேர் என்ன செய்யுமா எழும்பி, ஏசாயா பதினோராம் அதிகாரத்தில் ஒன்றாம் வசனம் எப்படியா சொல்லுகிறது. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். வேகமாக வாசிங்க, தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். ஒரு விளக்கை ஆயத்தம் பண்ணினேன். ஆ, தேவன் நல்லவர்.
கர்த்தராலே எரேமியாவுக்கு உண்டான வசனம், நீங்கள் கேட்டு யூதாவின் மனுஷருக்கு எருசலேமின் குடிகளுக்கும்
ம் ம் ஏசாயா பதினோராம் அதிகாரம்.
ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு
ஈசாய் என்னும் அடிமரத்திலிருந்து ஒரு துளிர் தோன்றி
ஒரு துளிர் தோன்றி, அவன் வேர்களிலிருந்து ஒரு கிளை எழும்பி செழிக்கும்.
ஒரு கிளை எழும்பி செழிக்கும்.
ஞானத்தையும் உணர்வையும் அருளும் ஆவியும் ஆலோசனையும் பலனையும் அருளும் ஆவியும் அறிவையும் கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தையும் அருளும் ஆவி.
ஞானத்தையும் உணர்வரையும் அருளும் ஆவியையும் ஆலோசனையையும் ஆமாம் ஆ போதும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஒரு பக்கம் சாலமோனுக்கு அந்த மாதிரி தான் விசேஷித்த ஞானத்தை கொடுத்தாரு, விசேஷித்த கிருபையை கொடுத்தாரு. ஆனால் அதே நேரத்தில் இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை குறிக்கிற ஒரு காரியமாக இருக்கிறது. ஆகவே உங்களுக்குள்ள ஒரு வைராக்கியம் இருக்கட்டும். இந்த ஆலயமாகிய சரீரத்தை எப்படியாவது என்ன செய்வேன், கர்த்தர் வாழ்கிற சீயோனா இதை மாற்றுவேன் என்று சொல்லி நம்ம என்ன செய்வோம், ஒரு முடிவெடுப்போம். அப்படி முடிவெடுத்து நாம் ஜெபிக்கிற வேளையில அவர் சொல்வார், இது என்றைக்கும் நான் தங்கும் இடம், இதை நான் விரும்பினபடியால் இங்கே.
வாசம் பண்ணுவேன்.
ஆமாம், ஆகாரத்தை ஆசீர்வதிப்பார், பிள்ளைகளை ஆசீர்வதிப்பார், சந்ததியை ஆசீர்வதிப்பார். நீங்கள் எல்லாவற்றையும் உங்களை ஆசீர்வதித்து அவர் உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா சொல்லுவோமா? சாட்சியின் வேலை சாட்சி இருக்குமா?